என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் மத்தேயு அதிகாரம் 25 இறைவார்த்தை 13. எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் வரக்கூடிய நாளும் நேரமும் நாம் அறியாதபடி இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள் நாம் எப்படி செல்ல முடியும்? அவருக்கு உகந்த பாதையிலும் நெறியிலும் நாம் நடந்தால் ஒழிய நம்மால் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள் போக முடியாது. தேவனுடைய வருகையின் போது நாம் தயாராக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, அவருக்கு பிரியமில்லாத எதையும் நாம் செய்யாதபடி கவனமாய் இருக்க வேண்டும். அவர் வரக்கூடிய நேரமும் காலமும் மிக மிக அண்மையில் இருக்கின்றது. ஆனால் அந்த நேரமும் காலமும் எதுவென்று அறியாமல் இருக்கின்றோம். நம்மையே நாம் தயாரித்துக் கொள்வோம். இதுவே அதற்கான காலம். ஆமேன். God bless you.
கைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதி.